இப்போ நம்ம டாக்டர் திவாகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சேனல்லையும் போயிட்டு ஆங்கரிங் கூட டான்ஸ் ஆடுறது, கிஸ் அடிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை பற்றி நீங்கள்
நீங்க சொல்ற திவாகர் இதானே?
அவரே தான், அவரே தான்.
தெளிவா தெரியுது. ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட்ல அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போதான் ரொம்ப மோசமா பண்ணிட்டு இருக்காரு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தனியா பேசும்போது இருக்கிற அந்த காமெடிஸ்லாம் நல்லா தான் இருக்கும். ஏன் அந்த மாதிரி பண்றாருன்னா ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காண்டி அந்த மாதிரி தான் பண்ணணுமா? முதல் விஷயம் என்னோட கேள்வி. ரெண்டாவது விஷயம், ஏன் அந்த ஆங்கர் அந்த இடத்துல கேள்வி கேட்கலங்கிறது. ஒருவேளை அவங்களோட சம்மதத்தோட பண்றாரா இல்லை வேற ஒருத்தர் எதனால அப்படி பண்றாருன்னு தெரியல. ஆனா அது ரொம்ப பார்க்க கேவலமா இருக்கு. எப்படி அவங்க வீட்டு சைடில் உள்ள குழந்தைங்கலாம் பார்த்தா என்ன நினைப்பாங்கங்கிற யோசனை ஏன் வரலங்கிறது தெரில. ஆக்டிங்கை தாண்டி அது ஒரு இன்டர்வியூ தானே. இன்டர்வியூக்கு தொட்டு பேசினா கிஸ் பண்ணணும், இப்படி பிடிக்கணுங்கிற அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு இது இல்லாம இந்த மாதிரி ஒரு சில சில விஷயங்கள்னால தான் பெண்கள் மீடியாக்குள்ளே வர்றதுக்கே பயப்பட வைக்கிறாங்க பேரண்ட்ஸ் எல்லாரையுமே. இந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்களும் சேர்ந்து அதை அக்செப்ட் பண்ணிக்காம அதை எதிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு இடத்துல ஒரு சேனலில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஆக்சுவலி அவரோட வீடியோ, அவர் பொண்ணு தான் வேணும்னு அடம்பிடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும், ஒரு பையனை வந்து பொண்ணா வேஷம் போட்டு அது, ஆனால் பையங்கிறது கிளியராக தெரிஞ்சாலும் அந்த இடத்துல வந்து அவர் பண்ண ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக தெரியுது.
ஆமாம்,
ஆல்ரெடி அதில் வந்து நிறையா கிரிஞ்சு தான் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த கிரிஞ்சில் இதையும் சேர்க்கும் போது ரொம்ப கிரிஞ்சாக இருக்க மாதிரி இருக்கு உண்மையிலே. எனக்கு என்னன்னா, ஏன் இந்த மாதிரி அவர் ஒரு டாக்டர், அவரே ஒரு இந்த மாதிரி முன்னுதாரணமாக ஏன் இருக்காருங்கிறது முதல்ல புரியல. அதுதான் ஒருவேளை என்ன ஆச்சோ அவருக்கு அப்படின்னு தெரியல. ஒருவேளை அவர் கல்யாணம் ஆயிடுச்சா? எனக்கு அதுவே தெரியாதுங்க.
அதனாலதான் அப்படி பண்றாரு நிறைய பேர் சொல்றாங்க. அதை பத்தி என்ன?
அதுதான்
அவருக்கு ஆக்டிங் வருதா ஃபர்ஸ்ட்?
உங்களுக்கே டவுட் வந்ததுனாலதான் வருதான்னு கேள்வி கேட்குறீங்க. இதுல என்னையும் பார்த்து கேள்வி கேட்குறீங்க பாத்தீங்களா? அவருக்கு ஆக்டிங் என்னன்னா ஒரு சோசியல் மீடியாவால ஃபேமஸ் ஆகலாங்கிறது இருக்கு ப்ரோ. ஆனா ஒரு எல்லாருமே அதை வந்து தப்பாவே பயன்படுத்துறாங்க. சோசியல் மீடியாங்கிறது என்ன அப்படின்னா, என்னோட டேலண்ட்டை வெளிப்படுத்தணும், ரெண்டாவது எனக்கான சில விஷயங்களை கேட்க முடியாத கேள்விகளை கேட்க வைக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டு நடக்கிற நிகழ்வுகளை விட்டுட்டு தேவையில்லாத கண்டென்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சு அதை ஃபேமஸ் ஆக்குறதுக்குன்னு ஒரு 10 பேர் இன்டர்வியூ எடுக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுவும் வெளியில கூப்பிட்டு உட்கார வச்சு வாண்டடா இப்போ உங்களோட வீடியோக்கு ப்ரொமோஷன்ஸ்க்கு வேணுங்கிறதுக்காண்டி அவர் கூட டான்ஸ் ஆடினா ஃபேமஸ் ஆயிரும்னு சொல்லி எல்லாம் சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்குன்னு தோணுது. ரெண்டாவது, ஒரு பெண்ணா இருந்து நான் பார்க்கும்போது எனக்கு தோணு என்னன்னா, அந்த ஆங்கர் அந்த இடத்துல செவ்வுல அரைஞ்சு ஒரு அதையே இவங்க கண்டென்ட்டாக மாற்றிடுவாங்க, அது வேற விஷயம். அப்படி பண்ணியிருந்தாருன்னா ஓகே அப்படின்னு இந்த எல்லாருமே கேள்வி கேட்கலாம். எத்தனை ஆங்கர் வந்து நடிகர்கள் கூட ஆக்ட் பண்ணிக்கிறாங்க, பக்கத்தில் நிற்கிறாங்க, சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறாங்க, அப்புறம் அதெல்லாம் தப்பாக தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாருமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க நம்ம பக்கத்தில் ஒரு பெண்களுக்கு எல்லாருக்குமே ஈஸியாக புரிஞ்சுக்கிற முடியும் ப்ரோ. ஒரு பையன் வந்து கேஷுவலாக நம்ம பக்கத்தில் வந்து நிற்கிறானா இல்லை வேற ஒரு இன்டென்ஷனில் வந்து நம்ம பக்கத்தில் நிற்கிறாங்களா அப்படிங்கிறத பெண்களால் உணர முடியும். அப்படி உணர்ற பெண்கள் ஏன் அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணல, ரியாக்ட் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற மீடியாவில் இருக்க நீங்களே இப்படி பயந்துட்டு யாரோ ஒருத்தவங்களோட ஸ்போர்ட்ஸுக்காண்டியும் கேட்டால் வந்து விருப்பப்பட்டு தான் பண்ணேன் அப்படிம்பீங்க. ஆனால் விருப்பம் அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்குள்ள ஒரு யோசனை வரலையா? உங்கள் வீட்டு பசங்க குழந்தைங்கள்லாம் அதை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள எப்படி இருக்கும்? ஒரு இரிட்டேட் இருக்காதா? ஃப்ராங்க் பண்ணலாம், தப்பு இல்லை. அளவுக்கு மீறி ஒரு ஃப்ராங்க் பண்ணுறது நல்லா இல்லைன்னு தோணுது. இவர் வந்து அது ஒரே ஏதோ ஒரு சேனலில் அந்த மாதிரி பண்ணிட்டார் ப்ரோ. உண்மையாக சொல்லணும்னா அது நல்லா வைரல் ஆயிடுச்சு, ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதையே பிடிச்சிட்டு இப்போ இருக்கிற எல்லா பொண்ணுங்ககிட்டே அப்படி நடந்துக்கிட்டா அது கரெக்டுன்னு நினைக்கிறாரோ என்னன்னு தோணுது. ரெண்டாவது, நீங்கள் ட்ரை பண்ணலாம், தப்பு இல்லை. உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகலை அப்படின்னா கூட ஏதாவது ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே, ஏன் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணோம்? அதுவும் மீடியாவில் போடும்போது எத்தனை பேர் இப்போ பெண்கள் எல்லாரும் இப்போதான் தைரியமாக மீடியாவுக்குள்ளே வர்றதுக்கு தைரியமாக வந்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் இந்த மாதிரி சில காட்சிகள்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ அஃபெக்ட் ஆகும், அவங்க ஃபேமிலியில் எத்தனை பேர் அதை தடுக்க ஆரம்பிப்பாங்க யோசிங்க. கடைசி வரைக்கும் எங்களை மேலே வரக்கூடாது, அதுக்கு என்ன பிளான்லாம் பண்ணி பண்ணுற மாதிரி தான் தோணுது எனக்கு இது உண்மையிலே. ஏன்னா மீடியாவில் இருக்க அந்த பொண்ணுங்க கேள்வி கேட்கணும்னு நான் நினைக்கிறேன்.
என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ அவரு ஒரு பொண்ணு என்னால் முடியாது நீங்கள் சொல்கிறீங்க ஒரு சேனல் பண்ண சொல்லிருக்கலாம் அப்படின்ட்டு. சேனல் பண்ண சொன்னிருந்தாலும் அவங்க ஏன் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் இதை எடுத்து போடுறாங்க? ஏன்னா அவருக்கு 40 வயசு, ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட அப்படி பண்ணுறேன்னு அவருக்கு ஒரு அறிவே இல்லை ஓப்பனாக சொல்ல போனா. அதை என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் போக போக பழகிரும்னு சொல்லுவாங்களே, உள்ள இருந்து உள்ள இருந்து அவங்களுக்கு வேற வழி இல்லாமல் பழகிருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த பழக்கத்தை மாற்றணும்னு நினைக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, உனக்கு அது உண்மையாக சொல்லணும்னா மீடியான்னு கிடையாது ப்ரோ. எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, உனக்கு அந்த இடத்துல பிடிக்கலையா, அன்கம்ஃபர்டபுளாக தெரியுதா, அது யாரா வேணாலும் இருந்துட்டு போட்டுமே, அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் அடுத்தவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு தோணாது. அதை எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்மளோட இதாகும். இப்போ மீடியாங்கிறதுனால வெளியில வந்துருச்சு, வேற இடமா இருந்தால் வெளில வராது, அவ்வளோதான் வித்தியாசம். எனக்கு என்னன்னா, இப்போ பார்க்குற எல்லாருமே என்ன பண்ணிடுவாங்கன்னா, மீடியாவில் ஒரு இன்டர்வியூ இப்போல்லாம் ஃபர்ஸ்ட்லாம் பொம்பளை பிள்ளைங்களை ஆங்கரிங்காக மட்டும்தான் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா, அதுலேயும் இப்படித்தான் நடக்கும் போலுக்கா, ஏய் போவாத, அவ்வளோதான் பிடிச்சி அதையும் சோழியை முடிச்சிருவாங்க நான் நினைக்கிறேன். தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு நான் ஆங்கரையும் தெளிவாக கேட்டுக்கிறேன், அவரையும் தெளிவாக கேட்டுக்கிறேன். அவருக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். 40 வயசு ஆயிடுச்சு, அவருக்கு புரியலையா அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. ஒரு தன்னை போர்ட்ரேட் பண்ணி இந்த மாதிரி தான் காட்டி பெரிய ஃபேமஸ் ஆகணுமா? ஓகேங்களா? எனக்கு அது ஒரு விஷயம் இருக்குது. வில்லன் நீங்கள் ஆக்டிங்காக பண்ணுறதா இருக்கலாம், ஆனால் கான்செப்டுக்காக நீங்கள் பண்ணுறதா இருந்தால் முன்னாடியே வீடியோவில் சொல்லிடுங்க, நாங்கள் இது சும்மா கான்செப்டாக ஒரு இதாக பண்ணுறோம், வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப போர்ட்ரேட் பண்ணுற மாதிரி காட்டுறது எனக்கு என்னென்னா, ஏன் ஆங்கருக்கு நம்மளோட வணக்கமான இப்படி வணக்கங்கள் சொன்னால் அது சரியாக வராதா, இப்படி சொன்னாதான் சரியாக வருமா, இல்லை இப்படி சொன்னாதான் சரியாக வருமாங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு அதுவே புரியல. வணக்கங்கிறது இப்படி தான், இப்படி சொல்லும் போது தான் ஒரு ஆத்ம திருப்தியே ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு வரும். மரியாதைங்கிறது அதில் தான் இருக்குது. இப்படிலையும் இப்படிலையும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.